இது தெரியாமல் திருவண்ணாமலைக்கு போகாதீங்க. திருவண்ணாமலையோட மூன்று முக்கிய சிறப்புகள் இதுதான். கைலாயத்துல சிவபெருமான் இருப்பதனால கைலாயத்துக்கு சிறப்பு, சிவபெருமானே மலையாக இருப்பதனால திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலையோட வயதை கேட்டா நீங்களே அசந்து போயிருவீங்க. திருவண்ணாமலை கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள், அதாவது இருநூற்றி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானதுன்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அடிமுடி காண முடியாதபடி ஆக்ரோஷமாக தீப்பிழம்பாக நின்ற ஈசன் மனம் குளிர்ந்து மலையாக மாறிய போது அவரிடம் தான் என்று அகந்தை அழிந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் இவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் எங்களால் எப்படி வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு கேட்டனர். அதற்கு சிவபெருமான் மலையடிவாரத்தில் சுயம்புலிங்கமாக தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை சுற்றிதான் இப்போ இருக்க அண்ணாமலையார் கோவில் கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமான் மகிழ மரத்தடியில சுயம்புலிங்கமா தோன்றினார். அதனாலதான் திருவண்ணாமலை ஸ்தலத்துல மகிழ மரம் தல விருட்சமாக இருக்கு. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தன்னுடைய இடபாகத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரரா காட்சி அளித்த தலமும் திருவண்ணாமலை தான். இது நடந்தது கார்த்திகை மாசத்துல வந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்குதான். அதனாலதான் வருஷத்துல ஒரு நாள் மகாதீபம் அன்னைக்கு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக வந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்கிறாரு. இது தவிர பல சிறப்புகள் திருவண்ணாமலைக்கு இருக்கு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.